வணக்கம். கந்தர் அனுபூதியில் இருபதாவது பாடல். அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா, விரிதாரண விக்கிரம வேள்விமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியே உரிதா உபதேசம் உணர்த்தியவா, விரிதாரண விக்கிரம வேள்விமையோர் புரிதாரக நாக புரந்தரனே.
இப்பாடலின் பொருள்: மிக்க உரமுடையோனே, பராக்கிரமமுடைய செவ்வேளே, இமையோர் வானோர்கள் போற்றி துதிக்கும் பிரணவ பொருளானவனே, தேவர் உலகத்தை பாதுகாத்தவனே, அறிவால் அறியும் மெய்ப்பொருளை உனக்கு அடிமை பூண்ட நான் உரியவனாகும்படி தத்துவ உபதேசம் செய்த குருவே, உன்னை போற்றி வணங்குகிறேன் என்பது இதன் பொருளாகும். அருணகிரிநாதருக்கு முருகன் சும்மா இரு சொல்லற என்று தத்துவ உபதேசம் செய்ததை இங்கு கூறுகிறார். இவ்வாறு இந்த பாடலை நாமும் தொடர்ந்து பாடும்போது அந்த மெய்ப்பொருளை உணரும் பாக்கியம் நமக்கும் கிடைக்கும். எப்படியெனில், நோயுற்ற காலத்து நோய் இல்லாத நிலையை கற்பனை செய்து பிணி நீங்குதல் போல, நாம் வேண்டிய ஒன்றை அடைய அதை அடைந்து விட்டதை போல் தொடர்ந்து எண்ணும் போது அதை நாம் பெறுவது போல, இப்பாடலையும் முருகனை உணர்ந்தது போல் தொடர்ந்து பாட நாம் முருகனை உண்மையாகவே உணர முடியும். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.